டே டூ சுற்றி பார்க்க போகிறோம். எங்கே போகிறீங்க? டே டூ ஆச்சு. எங்கே போகிறீங்க? ரூமை வெக்கேட் பண்ணிட்டு பீக்கு பார்க் போயிட்டு பார்த்துட்டு கண்ணாடி பாலம் என்னெல்லாம் மீதி இருக்கோ அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். ஓகே, அப்படியே போகலாம். வீடியோ கண்டினியூவாக வரும். இப்போ நம்ம ஸ்கை பார்க்குள்ள என்ட்ரி ஆகிட்டு டிக்கெட் வாங்கியாச்சு எப்படியோ. பா பயங்கரமா பத்துனுறார் ஜீவா உங்க அண்ணன்.
அப்படியே போலாம், உட்காரு.
உக்கார் உக்கார் உக்கார்.
அவ்வளோதான், அப்படியே எடுத்து விடுங்க. ஆ. ஆ.
ஆஹா, போட்டோ எடுக்கிற வியூ பாயிண்ட்.
நாலு பேரும் நின்று ஒரு
மாட்டேங்கிறீங்க.
நாலு பேருமா? ஓகேவா? இருட்டா இருக்கு.
பயங்கரம்.
பேய் ரூமா? பேய் ரூம், பேய் ரூம். ரொம்ப இதாக போட்டுருக்கு, ஆனா இருட்டா இருக்கு அவ்வளவுதான். ஏய் ஜீவா,
இருட்டாகுது.
கொஞ்சம்
இருட்டாகுது.
இது கூட போகணுமாடா?
போகணுமா?
ஜீவா பாப்பா புடி. ஏ ஜீவா வா, கெட்டியா புடி. பேய் ஹவுஸ்
இல்ல, இதுல தான் போயிருக்கோம்.
ஃபிஷ் டனல் குள்ள வந்திருக்கோம்.
இங்க நின்னு போட்டாரு.
உங்களுக்காக தீனி கொண்டு வந்திருக்கோம். வாங்க வாங்க வாங்க. ஏய் இரு மோனி. அடியே ஏ ஜடா.
உள்ள என்ன இறங்குறாங்க?
ஏய்
ஏய்.
அப்படியே போ.
பிரியா என்ன மஞ்சள் கலரு?
அப்படியே இரு, அப்படியே ஏறும் இரு. கையை கொஞ்சம் தூரமா வச்சுக்கோ.
பிரியா
இந்த என்ன
சரி, பட்டையா விடு, அப்படி உட்காந்துற கையா. ஏய் இதை வர மச்சான் பிரியா, இது பிரியா.
தூக்கி அப்படியே.
ஃபுட்டு இல்லாம வராது, ஃபுட்டு இல்லாம வராது. கையை அப்படியே தூரமா ஏத்தணும்டா, கையை தூரமா ஏத்தணும் மச்சான். ஏய் மச்சான் ஃபோட்டோ எடுக்கிறான் இரு. ஆ
ஆ ஜீவா மேல மேல
தள்ளி போ, கொஞ்சம் பின்னாடி போயா, அப்பதான் கரெக்டாக. பின்னாடி போடா, பின்னாடி போடா, இன்னும் கொஞ்சம் பின்னாடி.
என்ன பூ எடுக்கிறான்?
ஏன் ஏன்டா சண்டை போடுற?
எடுத்துங்களா? மேலே அம்மா அருண் தூக்க பறக்குது பந்து.
கூப்பிட்ட கை நீட்டினா வரும்.
ஏய்
தூக்கு தூக்கு வருதான் வரான் பாரு.
ஏய் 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 வா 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 தல வா தல.
மச்சான் மச்சான்
மாட்டினாரா? ஐயோ
ஏய் வயிறு வயிறு மச்சான். ஏய்
ஹெல்மெட் போடுறதுக்குப்பா இது.
கேப் போட்டு எங்க போறோம் ஜீவா?
சைக்கிள் ஓட்ட ஹெல்மெட்டு போட்டுட்டு safety helmet.
எதுக்கு இது? Safety cap.
மச்சான் ரோப்போட கிரிப்பு பாரு, இத்தனை பேரை தாங்குது. இப்படி வா, கிட்ட வா.
புடிச்சுக்கோடா தேஜுமா, இங்க புடி ரோப்பு. நீங்க பாதி பாதி பேர்ட்ஸுக்கு போக சொல்றீங்க, டைம் ஆயிரும். பிரிச்சு விடு. ஹெல்மெட்லாம் சேஃப்டியா மாட்டியாச்சு.
ஒரு வழியா ஜெயிச்சிட்டோம்.
ஏய் எங்க நம்ம போறோம்? கயிறு மேல நடக்க போறோம். எங்க போறோம்? ஜீவா பண்ணு ஜீவா, பண்ணு ஜீவா, ஜீவா ஜீவா கதறு விடு ஜீவா பின்னாடி.
அவ்வளோதான்.
என்னவா?
ஒரு கட்டை வந்தாலும் உள்ள போயிடுவீங்க. கட்டை மேலே கட்டை இருக்குது, கட்டை எப்படி ஒடியும்?
எங்ககிட்ட ஒரு நாட்டுக்கட்டையே இருக்குது.
ம் கட்டை மேலே கட்டை இருக்குது. ஹெல்மெட் என்ன ஒரு கிராஸா இருக்குது.
என்ன பெல்ட்டை மாட்டிட்டு எட்டு வாது என்னதான்.
சைக்கிளிங்ல அந்த வாய்ப்பு உனக்கு நீ கவலைப்படாத, உனக்கு வழி விட்டு நிக்கிறேன்.
ஏய் கம்முன்னு பாடுறா.
இந்த கயிறு எல்லாம் கிடையாது, கீழே இருக்க ரோப்பு நட்டு தான் ஸ்ட்ராங்கா இருக்குது. பார், இதுதான் புடிச்சு நிக்குது. இது போச்சுன்னா தான் வருத்தப்படணும்.
டிங் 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 டிங்.
போயிட்டு வரியா அதெல்லாம்? போய் என்ஜாய் பண்ணிட்டு
பயமா இருக்கா?
எனக்கு பயமா இல்லப்பா.
பயமா இல்லையா?
ரொம்ப இடம்
அப்புறம் நான் ஸ்பீடா நட, ஏன் மெதுவா?
ஸ்பேஸ் இருக்குல்ல, அப்படிலாம் நடக்கூடாதுப்பா. ஸ்பேஸ் இருக்குல்ல, திடீர்னு இந்த இடத்துல இப்படி கால் மாட்டின்னு அப்படியே திடீர்னு ஊந்துட்டோன்னா வந்து
ம். ஆ, அதுக்குன்னா மோனா குட்டி பாரு. மோனா குட்டி அழகா இதெல்லாம் கூட்டு வந்திருக்கலாம்.
வாடா. அருளே சீக்கிரம் வா,
ஆடு ஜீவா, ஆடு ஜீவா, போட போட போட.
அருளே சீக்கிரம் வாடா. படுக்க வச்சுட்டு எகிரி குத்துது பாரு, மேல போயிட்டு கீழே வந்தது.
அடே
மோனி சென்டர்ல போடு, சென்டர்ல போட்டு குதி, நடுவுல போட்டு குதி.
ஏய் தள்ளி தள்ளின்றா மச்சான், ஒரே தள்ளி நிற்காத, கட்டை முக்கி போய்க்குது. சரி தள்ளி.
ஏ தேஜா குட்டி
தேஜு லக்ஷா அங்கே நின்னுக்கோ, அங்கே நில்லு, உள்ள போ. லக்ஷா லக்ஷா லக்ஷாதியா
உக்காரணுமா?
முன்னாடி வாங்க, காலை பின்னாடி மடக்கி.
ரொம்ப நன்றி.
கயிறு அருளே கயிறு.